Audio Jungle.
வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை ஒழுங்கு விற்பனை கூட்டத்தில் கொப்பரை தேங்காய் விலை உச்சம் பெற்று ஒரு கிலோ ரூபாய் இருநூற்று அறுபத்தி ஏழு விற்பனை. கடந்த காலத்தில் விற்பனை செய்தது அரசுக்கு ரூபாய் இருபத்தி ஏழு கோடி வருமானம் ஈர்ப்பு என ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் பேட்டி. கோவை மாவட்டம் ஆனைமலை பகுதிகளில் சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தென்னை விவசாயம் நடைபெறுகிறது. இந்த தென்னை விவசாயத்தை நம்பி ஏராளமான விவசாயிகள் இளநீர் தேங்காய் சென்னை, பிற மாநிலங்கள், கர்நாடகா, டில்லி என பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கொப்பரை தேங்காய் உள்ளூர் விவசாயிகளிடம் வாங்கி விற்பனை செய்து வாரத்தில் இரண்டு நாட்கள் செவ்வாய் வியாழன் கிழமைகளில் ஆனைமலை ஒழுங்கு விற்பனை கூட்டத்தில் தேங்காய் பருப்பு ஏலம் நடைபெறுகிறது. கடந்த காலங்களில் கொப்பரை விலை குறைவாக இருந்தது. ஆனால் தற்போது மழை பெய்து உள்ளதால் கொப்பரை வரத்து கம்மியாகி விலை உச்சபட்ச விலையாக ஒரு கிலோ ரூபாய் இருநூற்று அறுபத்தி ஏழு மூடைகள் விற்பனை செய்யப்படுகிறது. குறைந்தபட்சமாக ரூபாய் இருநூற்று நாற்பத்தி மூன்று, சராசரி விலையாக இருநூற்று ஐம்பத்தி ஒன்று, இரண்டாம் தர கொப்பரை நானூற்று முப்பத்தி ஒரு மூட்டைகள் அதிகபட்சம் ரூபாய் இருநூற்று இருபத்தி மூன்று, குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது, சராசரி விலையாக ரூபாய் இருநூற்று ஐம்பது விலை நிர்ணயம் செய்யப்பட்டு இன்று ஏலம் நடைபெற்றது. ஆனைமலை சுற்று வட்டாரங்களில் வேட்டைக்காரன் புதூர், காளியாபுரம், பெரிய போது ஓடைக்குளம் என தாய் கிராமங்கள் இருபத்தி ஒன்பது உள்ளது. இப்பகுதியில் குறிப்பாக நெல் சாகுபடி, பேரீச்சை, நிலக்கடலை, பாக்கு வகைகள் என விவசாயம் செய்யப்பட்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏலம் விடப்பட்டு உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றனர். கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு இப்பகுதியில் ஏராளமான நாட்டு மர தென்னை மரங்கள் இருந்து வந்தது. தொன்னூற்று நான்கு ஆண்டு முதல் நாட்டு தென்னை மரங்களுக்கு பதிலாக அண்டை மாநிலமான ஆந்திரா திருப்பதியிலிருந்து டிஜே தென்னை ரக குட்டை நெட்டை இப்பகுதியில் அதிகளவில் வளர்ந்து வந்ததால் வெள்ளை ஈ தாக்குதல் உள்ளாகி தென்னை மரங்கள் வெட்டும் நிலைக்கு உள்ளானது. இதனால் கொப்பரை மற்றும் தேங்காய் விலை வீழ்ச்சி சந்திக்க முடியாமல் தொடங்கியது. தற்போது இப்பகுதியில் தென்னை விவசாயம் அதிக அளவில் சாகுபடியால் ஆனைமலை கொள்முதல் நிலையம் விற்பனை கூடத்தில் அதிக அளவில் விவசாயிகள் கொப்பரை தேங்காய் கொண்டு வந்து விற்று லாபம் பார்க்கின்றனர். ஆனைமலை ஒழுங்கு விற்பனை கூடத்தில் விவசாயிகள் நேரடியாக ஏலத்தில் கலந்து கொள்வதால் அதிகம் லாபம் சம்பாதிக்கின்றனர். மேலும் வரும் காலங்களில் ரூபாய் நாற்பது கோடிக்கு வர்த்தகம் நடைபெறும் என தெரிவித்தார்.
நான் ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் செந்தில் முருகன். இந்த ஆனைமலை விற்பனை கூட பகுதிகளில் வந்து சுமார் எழுபதாயிரம் ஏக்கரில் தென்னை வந்து பிரதான தொழிலாக உள்ளது. இங்கே வந்து ஈனாம் மூலமாக வரும் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் வாரந்தோறும் வந்து தேங்காய் பருப்புடைய ஏலம் நடந்து நடைபெற்று வருகிறது. இந்த தேங்காய் பருப்பு ஏலத்தில் வந்து விவசாயிகள் இந்த சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்களுடைய தேங்காய் பருப்பினை விற்பனை கூடத்தில் வந்து விற்பனை செய்து பயனடைகிறார்கள். இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே மெட்ரிக் டன் அளவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் அளவிற்கு விற்பனை நடைபெற்று வருகிறது. இன்று வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு விவசாயிகள் தங்கள் விளைபொருளான தேங்காய் பருப்பினை விற்பனைக்காக எடுத்து வந்தார்கள். அந்த விவசாயிகளுக்கு இன்று எப்போதும் இல்லாத அளவிற்கு இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் அளவிற்கு தேங்காய் வந்து கிலோ ஒன்றிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த விலையானது மிகவும் உச்சத்தில் உள்ள விலையாகும். இது வந்து காரணம் என்னவென்றால் தேங்காய் உற்பத்தி மிகவும் குறைவாக உள்ள காரணத்தாலும் கடந்த காலங்களில் மழை அளவு மிக குறைவாக இருந்ததால் இப்போது தற்போது வரை தேங்காய் உற்பத்தி இல்லாததால் இந்த விலை உச்சம் தொட்டுள்ளது. விவசாயிகள் இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். விவசாயிகள் தங்களுடைய வேளாண் விளைபொருளான தேங்காய் பருப்பினை இவ்விற்பனை கூடத்தில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் நடைபெறும் ஏலத்தில் ஈனா மூலமாக விற்பனை செய்தால் உள் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்ட வணிகர்கள் இதில் கலந்து கொள்வதால் தங்களுக்கு உயர்வான விலை கிடைக்கும் என இதன் மூலம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனவே விவசாயிகள் அனைவரும் விற்பனை கூடத்தை நாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.